Kolappan, Janaki அம்மையார் மீது விமர்சனங்களை வைத்தவர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி முடித்திருக்கிறார். இன்றைக்கு அவர் ஒரு படி இறங்கி வந்திருப்பதாக கூறுகிறார். இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் போது நீங்களும் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் இல்லையா? நீங்களும் கொஞ்சம் ஒரு படி இறங்கி வரலாம் இல்லையா?
எந்த படி இறங்கணுங்கிறீங்க? எந்த படியை இறங்குற?
நீங்க எந்த படியில ஏறி நிற்கிறீங்களோ அந்த படியில இருந்து இறங்கி வாங்க.
அதாவது எட இல்லை, எந்த படியை இறங்க சொல்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த நாடகத்திற்கு அரங்கேற்றம் பண்ணியிருக்கார். எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. ஏன் ஜானகி அம்மாவை மட்டும் விட்டு வச்சிருக்கோம்? ஆனால் ஜானகி அம்மாவுக்கும் ஒரு துரோகம் பண்ணிட்டார். அதுதான் அந்த துரோகத்தின் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஆமாம், அழைப்புதழ் ஒன்று அடிக்கிறாருமா, அவர் அழைப்புதழ் அடிக்கிறார்.
இது எப்படி துரோகமா இருக்கும்? விழா எடுக்கிறது ஒரு துரோகமா? ம்,
கலைத்துறையை சேர்ந்தவரும் தமிழ்நாடின் முன்னாள் முதலமைச்சரும் திருமதி ஜானகி ராமச்சந்திரன். எவ்வளோ ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவிங்கிறது போடுறதுக்கு முடியாதா? அதிமுகவின் அதிமுகவின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்னு போட முடியாதா? அதில் அதிமுகங்கிற வாசகம் வர்றதுக்கு என்ன அந்த அம்மா அந்த அளவுக்கு முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு உட்கார்ந்திருந்து அந்த என்னுடைய எடப்பாடி தி அந்த அதாவது எனக்கு வாயில வர மாட்டேங்குது, அதெல்லாம் சொல்கிறேன். எடப்பாடி திமுக எடப்பாடி திமுகன்னு வருது, அண்ணா திமுகன்னு சொல்ல முடியாது. அதிமுக அலுவலகத்தை அதிமுக அலுவலகத்தை நீ கையில் வச்சிட்டு இருக்கீங்களே, அந்த அதிமுக அலுவலகத்தில் அண்ணன் ஜெயஸ்ரீ பிரபாகர், அண்ணன் ஓபிஎஸ் அண்ணால அவங்கெல்லாம் உட்கார்ந்துருந்து பேசும்போது ஜானகி அம்மையாருக்கு ஒரு அதில் ஒரு பேர் நம்ம விடுவோம் சொல்லும்போது கேட்காதவர் தானே இதே எடப்பாடி.
உங்க பார்வைக்காக அப்படி சொல்லிட முடியுமா? நீதிமன்றமும் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குல்ல.
ஒரு மாளிகை அந்த அம்மா பேரில் ஒரு அரங்கத்தை நம்ம நிறுவோம், பேர் விடுவோம்னு சொல்லும்போது எம்ஜிஆர் மாளிகைன்னு விடதுக்கே வேண்டான்னு சொன்னவர். அதுக்கே எவ்வளவு போராட்டம் பண்ணார். ஜெயஸ்ரீ பிரபாகரன் எவ்வளோ தூரம் பத்திரிகையில் வெளியே செய்தி விட்டார். அந்த காலத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது அதுக்கே எவ்வளவு கடுமையான போராட்டம் பண்ணணும். இவர் வந்து நேற்று நடிக்கிறாரு, அதை நம்ம பார்த்து ரசிக்கிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு வழி என்னன்னா,
இது அவர் செஞ்சா மட்டும் அதை நடிப்பா மட்டுமே பார்க்கணுமா?
இல்லை இல்லை எண்பது சதவீத தொண்டர்கள் அண்ணன் சியாமண்ணன் சொன்னது மாதிரி
உங்க உங்களுடைய தரப்பினுடைய பதில் அப்படிங்கிறது நீங்களும் எதுவும் செய்யலை. நீங்க என்ன விழா எடுத்தீங்க? ஓபிஎஸ் ஒரு நூற்றாண்டு விழா போட்டிக்கு கொண்டாடி இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
நாங்கள் அண்ணன் வந்து வெண்கல சிலையே வைக்கிறேன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காரு. அந்த அம்மாவுக்கு தலைவருடைய நினைவு இல்லத்தில் அம்மாவுக்கு ஒரு வெண்கல சிலையே விடுறேன்னு கழிஞ்ச அம்மாவுடைய பிறந்த நாள், ஜானகி அம்மாவோட நினைவு நாளுக்கு போய் அங்கே புறாலாம் விட்டு அண்ணன் அதெல்லாம் விட்டு வந்திருக்காரு. அன்னைக்கெல்லாம் அவர் எங்கே ஏமா இவ்வளவு பேசுகிறீங்களா, அந்த ஜானகி அம்மா வாழ்ந்த வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் edappadi palanisamy கால் வச்சிருக்காரா சொல்ல சொல்லுங்க. ஏமா இப்படி நடிக்கிறீங்க? யாரை ஏமாத்துறதுக்காக இப்படி இந்த தொண்டை என்ன பாவம் செஞ்சா உங்களுக்கு?
இதுல இதுல வந்து என்ன நடிப்பு இருக்க போகுது?
ஏ ஆமாங்க, புரட்சி தலைவர் வாழ்ந்த வீட்டுக்குள்ள, ஜானகி அம்மா வாழ்ந்த வீட்டுக்குள்ள இது வரைக்கும் edappadi palanisamy முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் போயிருப்பாரா அந்த வீட்டுக்குள்ள?
அவருக்கு ஏதோ கட்சி ஒன்றிணையணும்னு தானே நினைக்க முடியும்.
ஏன் இப்போ கூட போயிருக்காரா?
போகாமல் வாறு கல்யாண மண்டபத்தில் உட்கார்ந்து இருந்துட்டு பொதுக்குழு நடத்தினாரா, மறைமுகமான பொதுக்குழு நடத்தினாரா? ஒரு தொண்டனை அப்படி பழியாக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கெல்லாம் இப்போ சொன்னோம்னா என் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துடும். எப்பேற்பட்ட முகம் தெரியுமா? நல்ல நேரம் படத்தில் தேங்காய் சீனிவாசன் சொல்லுவார், இது அங்கமா இது தங்கமான்னு புரட்சி தலைவரை சொல்லுவார். அந்த முகத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஏ ஒன்றுன்னு ஒன்று கிராபிக்ஸை வச்சு இந்த edappadi palanisamy அன்பு தம்பி வழி நடத்துறாருன்னு புரட்சி தலைவர் சொல்ல வைக்கிறாரு. இதை விட கேவலமான விளம்பர விளம்பர பழனிசாமி தேவையா?
என்னங்க அவருடைய அதாவது உங்க நீங்கெல்லாம் ஒன்னா இருந்தீங்கன்னா இல்ல கோலப்பன் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லுங்க பார்ப்போம். அம்மா, நாங்க என்ன சொல்ல தெரியுமா? நாங்கெல்லாம் ரத்த சிந்தி ரத்த சிந்தி உழைச்சி கொண்டு வந்த கட்சி எடப்பாடி பழனி
இல்ல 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 கோலப்பன் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு கட்சி யாருக்கிட்ட இருக்கு? ஏஐ மூலமாக அவருடைய தலைவர் அவரை வாழ்த்துறதுங்கிறது எல்லா கட்சி உங்க எல்லாருக்கும் தலைவர் தான்.
அவருடைய தலைவர் இல்ல, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம்.
அவருக்கு அவர் வாழ்த்துறதுல வந்து எப்படி உங்களுக்கு அது பிடிக்கலங்கிறக்காக செய்யாம இருக்க முடியாதுல்ல ஒரு கட்சி.
இங்க பாருங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நீங்க எங்கேயுமே சொல்ல முடியாது. அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தை நிறுவனவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிறுவனவர். திராவிடம் திராவிடன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசுறவங்க, தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் திராவிடத்தை பண்ணது இல்லை. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு டெல்லியிலையும் வச்சாரு, அந்தமான்லையும் வச்சாரு, கேரளாலையும் வச்சாரு, கர்நாடகாலையும் வச்சாரு. அன்னைக்கு அவர் அந்த கட்சியை உருவாக்கும் போது ஜாதி மத பேதமற்ற ஒரு இயக்கமாக உருவாக்குனாரு. அந்த இயக்கத்தை அன்னைக்கு பாழ்படுத்தி வச்சு போட்டாங்க. ரத்தம் கொதிக்குதுமா, எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது.
சரி, நீங்கெல்லாம் தான் பேசுறீங்க அது வந்து பாழ்பட்டு போயிருக்கு அப்படின்னு.
ஒரு முகத்தை நாங்க பார்த்து பார்த்து ரசித்த முகம் இன்னைக்கு எங்க இதயத்துல இருக்கிற இதயக்கரி அவரை வந்து ஒரு ஏ ஒண்ணுல வச்சு நீங்க நடிக்கும் போது நடிக்காதீங்க பழனிசாமி.
இப்ப கலை சொன்னார் இல்லையா, ஓட் பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் அடிப்படையில அந்த கட்சி அந்த கட்சிக்கு இல்ல கோலப்பன், நீங்க கேள்வியை உள்வாங்கிட்டு பேசு.
இல்ல, நான் சொல்லி முடிக்கும் போது நீங்க கேளுங்க, எங்களோட உணர்வை நீங்க கொட்டணும்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க கேள்வியை உள்வாங்கிட்டு பேசுங்க. எல்லாருக்கும் ஆதங்கம் இருக்கு, எல்லாத்தையும் கொட்டிட முடியாது ஒரே நேரத்துல. ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுடைய அத்தனை வருஷம் ஆதங்கத்தை கொட்ட முடியாது.
நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க, நாங்க அமைதியா கேட்டுட்டு இருந்தோம்.
இருங்க. இல்ல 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 திரு கலை வந்து ஒரு இதை சொல்றாரு இல்லையா, மிகவும் மோசமான ஒரு நெருக்கடியான தேர்தலில் கூட நாங்க வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கிறோம், இன்னும் கட்சியில தொண்டர்கள் அங்கதான் இருக்கிறாங்க, வாக்கு சதவீதம் அங்கதான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு இல்லையா.
சரி, இப்ப கலை என்ன சொன்னாங்க வரேன். ஜானகி அம்மா என்ன செஞ்சாங்களாம்? விட்டு கொடுத்துட்டு போனாங்களாம். அது பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துட்டு போனாங்க. கட்சியை நடத்துங்கன்னு அம்மாட்ட கொடுத்துட்டு எந்த கண்டிஷனில் கொடுத்துட்டு போனாங்க? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எல்லாரையும் இணைச்சி ரெட்டைப்புறா சின்னத்தில் நின்று தோல்வி விட்ட பிறகு அந்த அம்மா வந்து பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துட்டு போனாங்க. நம்ம edappadi palanisamy தான் பத்து தோல்வி ஆயிட்டேல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு சின்னத்தையும் கொடுத்து, இல்லை ஒரு நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன், நீங்கள் இடையில கிராஸ் பண்ணீங்கன்னா நான் ஏம்மா நான் சொல்லி முடிக்கிறேன், நீங்கள் கேளுங்க.
அதுல உங்களுக்கு ஓபிஎஸ் தரப்புக்கு பங்கு இருக்குல்ல? இல்ல ஓபிஎஸ் தரப்புக்கு பங்கு இருக்குல்ல, சும்மா அவர் மேல மட்டுமே கேஸ் எழுதுறீங்களே.
நீங்கள் சொல்லி முடிக்க உள்ள இடையில நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்கெல்லாம் பேசும்போது அமைதியாக கேட்குறீங்க, நான் பேசும்போது இடையில கிராஸில் விட்டீங்கன்னா நாங்கள் எங்களுடைய கருத்துக்கள் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல நான் அவங்களையும் கேள்விதான் கேட்டேன். ஏன்னா அவங்க கேள்வியையும் உள்வாங்கிக்கிட்டாங்க, நீங்க கேள்வியை வாங்காம நான் ஸ்டாப்பா போறீங்க.
நான் கேள்வியை நான் சொல்ல வரேன், நீங்கள் அதுக்குள்ளே முடிக்கிறீங்களா? நான் என்ன சொல்ல வரேன், அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சின்னத்தை கொடுத்து கட்சியை கொடுத்து நீ போய் நில்லுங்கன்னா பூத்தில் கூட ஆள் கிடையாது, பூத்தில் கூட ஆள் கிடையாது.
நீங்க நான் ஸ்டாப்பா போறீங்க, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
இதுவரைக்கும் வரலாற்றில் காணாத, அதிமுக வரலாற்றில் இல்லாத ஏழு, அதாவது டெபாசிட் காலி, நான்காவது இடம் மதுரையில். இன்னைக்கு அடி நடக்குது பாருங்க மதுரையில். அந்த மதுரையில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் சொன்ன அந்த இடத்துல பிஜேபிக்கு கீழே மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். நல்லா புரிஞ்சுருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து படுதோல்வியை சந்தித்த பிறகு மானம் மரியாதை இந்த கட்சிக்கு இருக்கணும் நினச்சி அண்ணா edappadi palanisamy அண்ணா இங்கே ஓபிஎஸ் அண்ணா நீங்கள் நடத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கு, நீங்கள் நடத்துங்க, நான் வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு ஒரு மனசாட்சி பிரகாரம் சொல்லலாம்ல.
இவர்கிட்ட இவர்கிட்ட கொடுக்கறது இவர் என்ன ப்ரூஃப் பண்ணிருக்கிறாரு? இவர் அப்பயாவது ஜே ஜா அணி என்று நின்று ரெண்டு பேரும் களத்துல நின்னாங்க. இப்ப ஓபிஎஸ்க்கு அப்படியான ஒரு நேரடி பிளவா நின்று அவரும் தேர்தலில் போட்டியிட்டு ரெண்டு பேருக்கும் நேரடி பிளவு வந்துச்சா? அப்ப எந்த அடிப்படையில இவரிடம் கொடுக்கணும்னு நீங்க கேக்குறீங்கன்னு அவருடைய ஆதரவாளர்கள் கேட்க மாட்டாங்களா?
நாங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் கட்சி தேர்தல் நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு அங்க அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷனில் பெற்று கொடுத்து அது மூலமாக ஒரு பொதுக்குழுவை தயார் பண்ணி திரும்பி அந்த பொதுக்குழுவை மூலமாக நீங்கள் விலை கொடுத்து வாங்கி அதை தனக்குன்னு உரியதாக்கிற அந்த, அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பிராடுத்தனத்தை தான் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், அந்த போலித்தனத்தையும் பிராடுத்தனத்தையும் தான் நாங்கள் எதுக்குறோம். அதை செய்யாத, நீ தேர்தலுக்கே நடத்து.
நீதிமன்றம் அங்கீகரிச்சிருச்சே, நீதிமன்றம் அங்கீகரிச்சிருச்சு, தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு.
நீதிமன்ற இடைக்காலத்தில் தான்மா நான் என்ன சொல்கிறேன், நீதிமன்ற இடைக்காலம் இப்போ என்ன கேட்டிருக்கு, பிப்ரவரி மாதம் கொடுத்த வழக்கு இதை ஏன் நீங்கள் இது வரைக்கும் தேர்தல் கமிஷன் கொடுக்கலன்னு. நாளைக்கு இதே தேர்தல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எங்களுடைய கெஜெட்டில் இருக்குது, அதை வந்து கொடுக்கறதுக்கு இரட்டை இலையை கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் உள்ளவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் சொன்னால் இரட்டை இலை அண்ணன்ட்டு தானே வரப்போகுது, வரதானே செய்யும்.
பேசுவோம்,
அப்போ நீதிமன்றத்துக்கு திரும்பி ஒரு உரிமையல் நீதிமன்றத்தில் உள்ளங்கள் வரணும்.
அவங்களும் போவதானே போவாங்க நீதிமன்றத்துக்கு திரும்ப.
உரி இல்லை உரிமையல் போட்டோம். நான் என்ன சொல்ல, உரிமையல் நீதிமன்றத்தில் என்னைக்கு தீர்ப்பு வருதோ அது வரைக்கும் பிளவுபடும். ஆனால் அதிமுக இது தடவை ரெண்டு தடவை உரிமையல் நீதிமன்றத்தில் போய் அது இடை எந்த தீர்ப்பு வராமல் தான் இது வரைக்கும் சேர்ந்துருக்காங்கிறது வரலாறு. நீங்கள் நல்லா புரிஞ்சுருங்க. அதை edappadi palanisamy உணரணும், தன்னோட இயக்கத்தை பாழடைஞ்சிடக்கூடாது.
அவர் சொல்கிறார், ஒவ்வொரு முறை பிளவுபட்ட போதும் மீண்டும் அதிமுக மிகப்பெரிய எழுச்சியோடு வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறார் அவர்.
பிளவுபடுத்தின இல்லைம்மா, பிளவுபடுத்தினதே edappadi palanisamy தானே. அப்புறம் பிளவுபடுத்தினார் பிளவுபடுத்தினார் சொல்றது எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க பார்ப்போம். பிளவுபடுத்தினதே அவர் தான் பிளவுபடுத்தினார். நல்லா தானே போயிட்டு இருந்தது, நல்லா தானே போயிட்டு இருந்தது.
பேசுவோம், பேசலாம், பேசுவோம், பேசுவோம்,
நான் என்ன கேட்குறேன், தப்பு எங்கே நடந்துச்சு? உங்களுடைய உங்களுடைய பதவி வெறி தான். முதல்வராக இருந்தால், அதாவது ஆட்சி இருந்தால் முதல்வராக இருக்கணும், ஆட்சி இல்லை எதிர்கட்சி இருந்தால் நம்ம பொதுச் செயலாளராக இருக்கணும்.
பேசலாம், பேசலாம், பேசுவோம்.
அந்த ஒரு அகம்பாவத்தில் தானே.
திரு